அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும், உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் கோச்சார கேது பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கோள்களை இணையும் போது ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போது பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கிற சூரியன் மீது கோச்சார கேது இணையும் போது என்ன பலன் பார்த்தீங்கன்னா, அப்பா மகனுக்கு உடல்நல குறைவு ஏற்படுங்க, ஆன்மீக தொடர்பு ஏற்படுங்க, குருவோட தொடர்பு, தந்தையார் புனித பயணம் போவாருங்க. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்திற்க சந்திரன் மீது கோச்சார கேது இணையும் போது தாய்க்கு உடல்நலக் குறைவு, ஆன்மீக ஈடுபாடு, புண்ணிய நதிகளில் நீராடுதல், தான தர்மங்கள் செய்தல், இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்குங்க. அடுத்தது பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாயின் மீது கோச்சார கேது இணையும் போது இரத்த அழுத்தம், நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி வியாதி ஏற்படுங்க. சகோதரன் மற்றும் கணவனுக்கு மனக்குழப்பம், கணவனுடன் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி பிரிவு, வழக்கு தொடர்த்தல், பெண்கள் விதவையாதல், இது போல நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கிற புதன் மீது கோச்சார கேது இணையும் போது நிலத்தகராறு, வழக்கு தொடுத்தல், கல்வியில் தடை, தோல்வியாதி, வியாபாரத்தில் தடை, சட்டக்கல்வி படித்தல், நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள், காதல் விவகாரங்களில் சண்டை சச்சரவுகள், இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள குருவின் மீது கோச்சார கேது இணையும் போது சோம்பேறித்தனம், ஆன்மீக ஈடுபாடு, நல்லவை நடப்பதில் தடை, நரம்பு தளர்ச்சி, உடல்நலக் குறைவு, இதெல்லாம் ஏற்படும். அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சுக்கிரன் மீது கோச்சார கேது இணையும் போது மனைவி சகோதரிக்கு உடல்நலக் குறைவு, மனைவியுடன் கருத்து வேறுபாடு, பிரிவு ஏற்படலாம், பண வருவாயில் தடை. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சனியின் மீது கோச்சார கேது இணையும் போது உத்தியோகம் கிடைப்பது, பதவி உயர்வில் தடை, சோம்பேறித்தனம், வீண் அலைச்சல், தொழில் முடக்கம், ஆன்மீக ஈடுபாடு, தீர்த்த யாத்திரை செல்லுதல் போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்படுங்க. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள ராகுவின் மீது கோச்சார கேது இணையும் போது வயிற்று கோளாறு, வயிற்று போக்கு ஏற்படும். அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள கேது மீது கோச்சார கேது இணையும் போது குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு, மன வேறுபாடு ஏற்படுங்க. இவ்வளோதாங்க இதுக்கு உண்டான பலன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் சிவஜோதிடம் 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னன்னா, அவங்களுக்கு பலன் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை செய்வீங்க நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.